கற்பூரவள்ளி இலை. கற்பூரவள்ளி இலையில் இவ்வளவு நன்மைகளா? இது தெரியாமல் போச்சே. கற்பூரவள்ளி இலையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. மேலும் இதில் உடம்பிற்கு தேவையான சத்துக்களையும் அளிக்கிறது. கற்பூரவள்ளி இலை சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை நல்ல பலன் கொடுக்கிறது. கற்பூரவள்ளியின் பயன்கள்: சளி, இருமல், வறட்டு இருமல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு வெறும் வயிற்றில் இந்த சாறை குடித்தால் சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இந்த இலையின் சாறை சர்க்கரையுடன் சேர்த்து நெற்றியில் போட்டால் தலைவலி குணமாகும். மேலும் குழந்தைகளுக்கு விடாமல் சளி இருந்தால் ஒரு இலை எடுத்து நெருப்பில் வாட்டி பின்னர் அந்த சாறை சங்கில் கொடுக்கலாம். பெரியவர்களுக்கு 3 இலை எடுத்து கொள்ளலாம். நமது இரத்தத்தில் அதிகமாக இருக்கும் உப்புக்களை சுத்திகரித்து சிறுநீருடன் வெளியேற்ற கற்பூரவள்ளி இலை மருந்தாக பயன்படுகிறது. மேலும் சிறுநீரக நோய் வராமல் தடுக்கிறது. முகப்பருக்கள், நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரைமுடி போன்ற விஷயங்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. நமது உடலுக்கு பல நன்மைகளை தரும் கற்பூரவள்ளி இலை.